கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மேம்படுவதாக. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த 170வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். விடுபட்ட எழுத்தை நிரப்பு என்ற தலைப்பின் கீழாக இந்த 170வது வேத வினாவிடை பகுதியை நாம் படிக்க இருக்கிறோம். திரையிலே உங்களுக்கு ஒரு வார்த்தை இடையிலே எழுத்துக்களை விட்டு காண்பிக்கப்படும், அதை நீங்கள் நிரப்ப வேண்டும். ஓகே, இந்த நாளின் முதலாவது கேள்விக்குள்ளாக செல்லலாமா? இப்பொழுது திரையிலே நீங்கள் ஒரு வார்த்தையை பார்க்கிறீர்கள். முதலாவது கேள்வி இது. நீ என்ற எழுத்தில் ஆரம்பித்து இன் என்ற வார்த்தையில் முடிகிறது. இடையிலே 6 எழுத்துக்கள் விடுபட்டிருக்கிறது. அந்த கோடு உங்களுக்கு இருக்குது. அந்த கோடை வைத்தான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். எத்தனை எழுத்து விடுபட்டிருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, வேதாகமத்தில் உள்ள ஒரு வார்த்தை இது. யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். வேதாகமத்தில் உள்ள ஒரு வார்த்தை இது. நீல ஆரம்பித்து இன்ல முடிகிறது. மொத்தம் 7 எழுத்துள்ள வார்த்தை இது. யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். எளிதான ஒரு கேள்விதான். நீல ஆரம்பித்து இன்ல முடிகிற ஒரு வார்த்தை. இந்த கேள்விக்கான விடை நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் என்பது இந்த முதலாவது கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்விக்கு செல்வோமா? திரையிலே உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. உ என்ற எழுத்திலே ஆரம்பித்து இல் என்ற எழுத்திலே முடிகிறது. இடையிலே 6 எழுத்துக்கள் விடுபட்டிருக்கிறது. இடையிலே 6 எழுத்துக்கள் விடுபட்டிருக்கிறது. உ என்ற எழுத்திலே ஆரம்பித்து இல் என்ற எழுத்திலே முடியும் வேதாகமத்தில் உள்ள ஒரு வார்த்தை. யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். எல்லாம் நமக்கு தெரிந்த வார்த்தைகள் தான், ரொம்ப கடினமாக வார்த்தைகள் எடுக்கவில்லை. விடுபட்ட எழுத்தை நிரப்பு. உ என்று ஆரம்பித்து இல் என முடியும் ஒரு வார்த்தை. ஓகே, விடை என்பது உயிர்த்தெழுதல். உயிர்த்தெழுதல் என்பது விடை. ஓகே, இந்த நாளின் மூன்றாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். தீ என்று ஆரம்பித்து லை என்று முடியும் இந்த வார்த்தை. தீ என்று ஆரம்பித்து லை என்று முடியும் இந்த வார்த்தை. இடையில 3 எழுத்துக்கள் விடுபட்டிருக்கிறது. நீங்கள் அதை நிரப்ப வேண்டும். தீ என்று ஆரம்பித்து லை என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. இந்த வார்த்தை ஆசரிப்பு கூடாரம் அப்படிங்கிற காரியத்தோடு சம்பந்தப்படுத்தலாம். கிறிஸ்துவினுடைய மரணத்தின் போது ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை பார்க்கும் பொழுது அதுல இந்த வார்த்தை வருவதை நம்ம பார்க்கிறோம். கண்டுபிடிச்சிட்டீங்களா? தீ என்று ஆரம்பித்து லை என்று முடியும் வார்த்தை.
ஓகே, விடை என்பது திரைச்சீலை. திரைச்சீலை என்பது விடை. நான்காவது கேள்விக்கு நாம் செல்வோம். வி என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் வார்த்தை. வி என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் வார்த்தை. இது ரெண்டு வார்த்தை ஒன்று சேர்ந்து இருப்பது போலதான் இருக்கும், ஆனா கண்டுபிடிக்கலாம் நீங்க. வி என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வார்த்தை. 7 எழுத்துக்கள் இடையில விடுபட்டிருக்கிறது. 7 எழுத்துக்கள் விடுபட்டிருக்கிறது. வி என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வார்த்தை. கேட்டின் மகன், பாவ மனுஷன் அப்படின்னு பேசும்பொழுது வேதாகமத்துல இந்த வார்த்தை வருவதை நம்ம பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டுல இந்த வசனம் இருக்கிறது. கேட்டின் மகன், பாவ மனுஷன் அப்படின்னு பேசும் பொழுது அந்த வசனத்தோடு இந்த வார்த்தை வருவதை நம்ம பார்க்கிறோம். வி என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் வார்த்தை. ஓகே, விடை என்பது விசுவாச துரோகம். விசுவாச துரோகம் என்பது விடையாக இருக்கிறது. ஓகே, இந்த நாளின் ஐந்தாவது கேள்விக்கு நாம் சொல்வோம். ஐந்தாவது கேள்வி திரையில நீங்க பாக்குறீங்க. வே என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வார்த்தை. வே என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வார்த்தை. இடையில 5 எழுத்துக்கள் விடுபட்டிருக்கிறது. வே என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வேதத்தில் உள்ள ஒரு வார்த்தை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை பற்றி படிக்கும் பொழுது இந்த வார்த்தை வருவது நம்ம பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு அந்த நேரத்திலே சந்திக்க வந்தவர்கள் அதோடு சம்பந்தமாக யோசிக்கும் பொழுது இந்த வார்த்தை ஞாபகத்துக்கு வரும். வே என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. விடை என்பது வெள்ளை போளம். வெள்ளை போளம் என்பது விடை. ஆறாவது கேள்விக்கு செல்வோமா? ந என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. ந என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. இடையில 5 எழுத்துக்கள் விடுபடுகிறது. கண்டுபிடிங்க பார்க்கலாம். ந என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. இது ரொம்ப எளிதான ஒரு வார்த்தை தான். ஆதியாகமத்திலே தொடக்கத்திலே இந்த வார்த்தை வரும். நிறைய சம்பவங்கள்ல இந்த வார்த்தை வருகிறது.
எளிதான ஒரு வார்த்தை. இன்னும் எளிதாக குழு கொடுக்கணும்னு சொன்னா வானம் சம்பந்தப்பட்ட ஒரு காரியம். வானம் சம்பந்தப்பட்ட ஒரு காரியம். ஓகே, விடை என்பது நட்சத்திரம். நட்சத்திரம் என்பது விடையாக இருக்கிறது. ஓகே, ஏழாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். ஏழாவது கேள்வி, ப என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வார்த்தை. ப என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வார்த்தை. இடையில 4 எழுத்துக்கள் விடுபடுகிறது. 4 எழுத்துக்கள் விடுபடுகிறது. ப என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. இந்த வார்த்தையை இஸ்ரவேல் ஜனங்களுக்கோடு சம்பந்தப்படுத்தி சொல்லலாம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய உபவாசத்தை குறித்து சம்பந்தப்படுத்தி சொல்லலாம். ப என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வார்த்தை. விடை என்பது வனாந்திரம். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் நடந்து போன அனுபவம். இயேசு கிறிஸ்து வனாந்திரத்துல 40 நாள் உபவாசம் இருக்கிறார். வனாந்திரம் என்பது விடை. ஓகே, இந்த நாளின் எட்டாவது கேள்விக்கு நாம் செல்வோம். பா என்று ஆரம்பித்து இன் என்று முடியும் ஒரு வேதத்தில் உள்ள வார்த்தை. பா என்று ஆரம்பித்து இன் என்று முடியும் ஒரு வேதத்தில் உள்ள ஒரு வார்த்தை. இடையில 4 எழுத்துக்கள் விடுபடுகிறது. 4 எழுத்துக்கள் விடுபடுகிறது. சரியாக நீங்கள் நிரப்பலாம். விடுபட்ட எழுத்தை நிரப்பு. பா என்று ஆரம்பித்து இன் என்று முடியும் ஒரு வார்த்தை. கண்டுபிடிச்சிங்களா? விடை என்பது பாக்கியவான். பாக்கியவான் என்பது விடையாக இருக்கிறது. ஓகே, இந்த நாளின் ஒன்பதாவது கேள்விக்கு செல்வோம். ஒன்பதாவது கேள்வி, பி என்று ஆரம்பித்து லை என்று முடியும் ஒரு வார்த்தை. பி என்று ஆரம்பித்து லை என்று முடியும் ஒரு வார்த்தை. ஆபிரகாமோடு சம்பந்தப்படுத்தி, மோசேயோடு சம்பந்தப்படுத்தி, யோசுவாவோடு சம்பந்தப்படுத்தி சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு சம்பந்தப்படுத்தி இந்த வார்த்தை சொல்லலாம். பி என்று ஆரம்பித்து லை என்று முடியும் ஒரு வேதத்தில் உள்ள ஒரு வார்த்தை. நேரம் சம்பந்தப்பட்ட ஒரு காரியம். யார் கண்டுபிடிக்கான்னு பார்க்கலாம். பி என்று ஆரம்பித்து லை என்று முடியும் ஒரு வார்த்தை. இடையில 4 எழுத்துக்கள் விடுபடுகிறது. கண்டுபிடிச்சிட்டீங்களா? இந்த கேள்விக்கான விடை என்பது விடியற்காலை. விடியற்காலை என்பது விடை. இது ஒன்பதாவது கேள்வி. அடுத்ததாக நாம் 10வது கேள்விக்கு நாம் செல்ல இருக்கிறோம். 10வது கேள்வி, நீ என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வார்த்தை. நீ என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வார்த்தை. 4 எழுத்துக்கள் விடுபடுகிறது. 4 எழுத்துக்கள் விடுபட்ட ஒரு வார்த்தை இது. நீ என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வார்த்தை.
ஒரு விரும்பத்தகாத ஒரு குணம் என்று சொல்லலாம், அல்லது சோம்பல்தனத்தை, அல்லது ரொம்ப கண்டுகொள்ளாத ஒரு தன்மை போல இந்த வார்த்தையை நம்ம சொல்லலாம். கண்டுபிடிங்க பார்க்கலாம். நீ என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வார்த்தை. விடை என்பது நிர்விசாரம். நிர்விசாரம் என்பது இந்த 10வது கேள்விக்கான விடை. 11வது கேள்விக்கு நாம் செல்வோம். நீ என்று ஆரம்பித்து பூ என்று முடியும் வேதத்தில் உள்ள ஒரு வார்த்தை. நீ என்று ஆரம்பித்து பூ என்று முடியும் வேதத்தில் உள்ள ஒரு வார்த்தை. 6 எழுத்துக்கள் விடுபட்டிருக்கிறது. 6 எழுத்துக்கள் விடுபட்டிருக்கிறது. நீ என்று ஆரம்பித்து பூ என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. எல்லாரும் முன்னாடி நிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எல்லாருக்கும் இது உண்டு. கண்டுபிடிங்க பார்க்கலாம். நீ என்று ஆரம்பித்து பூ என்று முடியும் ஒரு வார்த்தை. இந்த உலகத்துல தவறு செய்யறவங்களை பத்தி நம்ம சொல்லும் பொழுது எல்லாரும் இதுல நிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, விடை என்பது நியாய தீர்ப்பு. நியாய தீர்ப்பு என்பது விடை. ஓகே, 12வது கேள்வி. வ என்று ஆரம்பித்து இல் என்று முடியும் ஒரு வார்த்தை. வெளிப்படுத்தும் புத்தகத்தில் இந்த வார்த்தையை பார்க்கலாம். வ என்று ஆரம்பித்து இல் என்று முடியும் ஒரு வார்த்தை. இடையில வந்து 5 எழுத்துக்கள் விடுபட்டிருக்கிறது. 5 எழுத்துக்கள் விடுபட்டிருக்கிறது. வ என்று ஆரம்பித்து இல் என்று முடியும் ஒரு வார்த்தை. வ என்று ஆரம்பித்து இல் என்று முடியும் ஒரு வார்த்தை. அழகு பொருட்கள் சம்பந்தமாக நீங்கள் யோசியுங்கள். வ என்று முடித்து இல் என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. கல் இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை என்பது வச்சிரக்கல். வச்சிரக்கல் என்பது இந்த 12வது கேள்விக்கான விடை. 13வது கேள்விக்கு நாம் செல்வோம். அ என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. அ என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. 5 எழுத்துக்கள் விடுபடுகிறது. 5 எழுத்துக்கள் விடுபடுகிறது. அ என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. தேவனுடைய பிள்ளைகள் பாவம் செய்து ஆண்டவரை விட்டு விலகி போகும் பொழுதெல்லாம் இதற்குள்ளாக போனாங்க. இவன் நெடுகிலும் இஸ்ரேல் ஜனங்கள், யூத ஜனங்கள், இதெல்லாம் படிக்கும் பொழுது நம்ம வேதத்துல படிக்கிறோம், அவருடைய பாவத்தின் நிமித்தம் இதற்குள்ளாக போனாங்க. அ என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஓகே, இந்த கேள்விக்கான விடை அடிமைத்தனம். அடிமைத்தனம் என்பது 13வது கேள்விக்கான விடை. ஓகே, 14வது கேள்விக்கு நாம் செல்வோம். 14வது கேள்வி, ம என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. ம என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. இடையில 4 எழுத்துக்கள் விடுபடுகிறது. ம என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வார்த்தை. நோவா காலத்துல ஆண்டோட ஜனங்கள் பாவம் செய்யும் பொழுது ஆண்டவர் ரொம்ப வருத்தப்பட்டார் அப்படிங்கிறதுக்கு சொல்லத்தக்கதான ஒரு வார்த்தை. ம என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. இடையில 4 எழுத்துக்கள் விடுபடுகிறது. கண்டுபிடிச்சிட்டீங்களா? விடை என்பது மனஸ்தாபம். ஆண்டவர் ஜனங்களை உண்டாக்குனதுக்காக மனஸ்தாபப்பட்டார் அப்படின்னு சொல்லி வேதத்துல படிக்கிறோம். விடை என்பது மனஸ்தாபம். 15வது மற்றும் கடைசி கேள்விக்கு நாம் சொல்கிறோம். 15வது மற்றும் கடைசி கேள்வி, விடுபட்ட எழுத்தை நிரப்பு. ச என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. ச என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வேத வார்த்தை. இதை நம்ம எபேசியர் புத்தகத்துல படிக்கலாம். ச என்று ஆரம்பித்து இம் என்று முடியும் ஒரு வார்த்தை, ஒரு போருக்கு சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தை என்று சொல்லலாம். கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய போராட்டத்தை பற்றி பேசும் பொழுதும் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது வேதாகமத்துல. 8 வார்த்தைகள் இடையில விடுபடுது. 8 வார்த்தைகள். இந்த 15வது கேள்விக்கான விடை என்பது சர்வாயுத வர்க்கம். சர்வாயுத வர்க்கம் தரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேதத்தில் நம்ம படிக்கிறோம். இது 15வது கேள்விக்கான கடைசி கேள்விக்கான விடை. ஓகே, இந்த நாள்ல விடுபட்ட எழுத்து நிரப்பு என்ற தலைப்பின் கீழாக நம்ம வேத வினாவிடை பகுதியை படித்தோம். எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொண்டீர்கள். உங்கள் யாவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாம் இன்னொரு நிகழ்வில சந்திப்போம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.